இந்த பாருங்க, இரவில் மீன் வேட்டை. இங்கே பாருங்க, இது ஒரு குளம். இந்த குளத்துல இரவில் நான் மீன் பிடிக்கிறதுக்காக தண்ணி எவ்வளோ நிற்கிது பாருங்க. தண்ணி அழகாக நிற்கிது. மீனை காசு விட்டு வாங்கி திங்கிறதுக்கும் நம்மளே பிடிச்சி திங்கிறதுக்கும் அது ஒரு தனி சந்தோஷம் தாங்க. இந்த தண்ணியில் மீன் பிடிக்க வந்திருக்கேன். வீடியோ எடுத்துருக்கேன் செல்ஃபோனில். ஆ பாருங்க எவ்வளோ தண்ணி. இதில் வந்து இரவில் கையால் பிடிக்கிறது, கையால் தான் மீனை பிடிக்கணும். பார்த்துங்க, பார்த்தீங்களா? உள்ளே போட்டானா இங்கே பாருங்க, நான் கிடக்கு பாருங்க மீன் சாக்கு. இந்த சாக்கில் பாருங்க, இதையே பிடிச்சி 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 போடணும். ரெண்டு மீன் பிடிச்சாச்சா? ரெண்டு மீன் பிடிச்சாச்சு. ரெண்டு மீன். ஆ பார்த்துங்க, இதுதான் விரா மீன். இங்கே பாருங்க, ஆ விரா மீன் கிடக்கா? ஆ பாருங்க, அழகாக பிடிச்சிருக்கோம். இங்கே உள்ள ஒரு வெறா மீன் மாட்டிக்கிச்சு. உள்ள ஒரு வெறா மீன் மாட்டிக்கிச்சு. அப்படியே இப்படியே பிடிக்கும், இப்படியே பிடிச்சி இதையும் கையால் பிடிச்சிருவோம். ஆ கையால் பிடிச்சிரும், கையாலே பிடிச்சிரும். ஆ மாட்டியா மாட்டியா. இரவில் மீன் வேட்டை, இரவில் மீன் வேட்டை போடுறேன் அன்னைக்கு. பாரு பாருங்க தலைவரை, தலைவரை பாருங்க, தலைவரை பாருங்க, தலைவரை பாருங்க, பாருங்க. போட்டேன். அக்கா மக்கா போடு. இது என்னது மீன்? போடு போடு. நம்ம கொத்தனார் பாட்டெல்லாம் போடுறாளோ, நம்மளுக்கே வா, நம்மளுக்கே வா. எஸ்கேப் ஆயிட்ட, எஸ்கேப் ஆயிட்ட. என்னது எஸ்கேப் ஆகிட்டே இருக்கு, எஸ்கேப் ஆகிட்டே இருக்கு. என்னது என்னது?
ஆஹா, ஏய், கையில் தானாகவே வந்து மாட்டிக்கிட்டான். போடுற அன்னைக்கு, ஏ போடுற அன்னைக்கு கையில் தானாகவே வந்து மாட்டி. ஏக்கா மாக்கா, என்ன எங்கள்கிட்டயே வா. போடு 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 போடு. என்ன ஒரு மீன் நிற்கிது, அதெல்லாம் பிடிக்கிறது எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியல. கையால் பிடிச்சிடவா? கையாலே பிடிச்சிருமா? ஆ, கையால் பிடிச்சிருமா? கையாலே பிடிச்சிருமா? கையால் பிடிச்சாச்சு. அக்கா மக்கா, இரவில் மீன் வேட்டை. கையால் பிடிச்சிட்டேன். போ. ஐயோ, என்ன அது? யாரு யாருகிட்ட மாட்டினியா? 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 ஒண்டியமா வந்து பதுங்கிருக்கியா? ஒண்டியமா வந்து பதுங்கிருக்கியா? போட்டுருமா? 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 போட்டா இல்லையா? போட்டாச்சா இல்லையா? போடுற போடுற. இவ்வளவு மீனை நான் இப்போ இருட்டில் கையால் தான் பிடிச்சிருக்கேன். இந்த ஜாமான்லாம் எடுத்துகிட்டு வந்தான், பிடிக்க முடியல, ஒரு ஜாமான் கூட பிடிக்க முடியல. இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன், கடைசியில் கையால் பிடிக்கிற மாதிரி ஆகிட்டு. என்ன பண்ணுறது? பிடிச்ச மீனை பாருங்க, பிடிச்ச மீனை பிடிச்ச மீனை பாருங்க. எப்படி எவ்வளோ மீன் எல்லாம் உடனே வீடியோ போடணுங்கிறதுக்காக தான் இதை இதெல்லாம் எடுத்துருக்கேன். பார்த்துங்க எவ்வளோ மீனை பாருங்க, எவ்வளோ மீன் அட்டி சக்க சக்கையாக பிடிச்சி விட்டேன், கையாலே பிடிச்சி விட்டோமா. எல்லாம் இப்போ கையால் பிடிச்சி வீடியோ போடுறதுக்காக பிடிச்சி எடுத்துருக்கேன். ஓகேவா? ஓகேவா? பார்த்தீங்களா?
பாருங்க, மடவா, வெறா, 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 வெறா. இது மடவா, இது சிலேபி, சிலேபி, மடவா எல்லாம் முடிச்சிருக்கணும். ஓகே, thank you, நன்றி, நன்றி, வணக்கம், thank you, bye.